ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் நேர்மறையாக சிந்தனை செய்தல் பற்றி பார்க்கலாம். நேர்மறையாக சிந்தனை செய்வது, நேர்மறையான மனோநிலையை உருவாக்குவது, நேர்மறையாக இருப்பது என்பது போன்ற விஷயங்களை எப்பொழுதும் நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றோம். ஒவ்வொரு கணத்திலும் சரியாக சிந்திப்பதை நேர்மறை சிந்தனை என்று சொல்லப்படுகிறது. நாம் சிறந்ததை எதிர்பார்க்கிறோம், சிறந்தது நிகழ வேண்டும் என்று கற்பனை செய்து பார்க்கிறோம். ஆனால் நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய கர்மத்தின் கணக்கின்படி இந்த நேரத்தில் நடக்கும் அந்த நிகழ்வு மிகவும் துல்லியமாக இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் நேர்மறையாக சிந்திப்பதனுடைய கடினமான பகுதியாகும். நிமிர்ந்து அமர்ந்து தனது மனதை நேர்மறையாக சிந்திப்பதற்கு எவ்வளவு தூண்டியிருக்கிறீர்கள் என்பதை சோதனை செய்து பாருங்கள். உறுதிமொழி: நான் ஒரு சக்திசாலியான ஆத்மா. என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு காட்சியிலும் நான் திருப்தியுடன் இருக்கிறேன். ஒவ்வொன்றும் எனக்கு எப்படி நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்படியே மிக சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. சரியான வழியில் மேலும் சரியான நேரத்தில் நான் ஒவ்வொரு காட்சிகளிலும் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே எழுப்புகிறேன். என்னுடைய எண்ணங்கள் எனது அமைதி, தூய்மை மற்றும் சக்தியை பிரதிபலிக்கிறது. அடுத்த காட்சியில் சிறந்த நிகழ்வுகளை மட்டுமே நான் கற்பனையாக காட்சிப்படுத்தி பார்க்கிறேன். என்னுடைய வீட்டில், அலுவலகத்தில், நண்பர்களுடன் ஒவ்வொரு காட்சிகளிலும் அந்த காட்சிக்கு உயர்வான அதிர்வலைகளை எனது எண்ணங்கள் மூலம் அனுப்புகிறேன். என்னுடைய எண்ணங்கள் அடுத்த காட்சியை உயர்வானதாக ஆக்குகின்றன. இன்றைய காட்சி எனக்கு ஏற்றதாக இல்லாமல் இருக்கலாம். மக்கள் சரியாக இல்லை என்றால் நான் ஒரே ஒரு நேர்மறையான எண்ணத்தை மட்டும் பதிவு செய்கிறேன். அது அவர்களுடைய இயல்பு. என்னுடன் உள்ள அவர்களின் கர்மத்தின் கணக்கின்படி அவர்களுடைய நடத்தை மிகவும் சரியாக இருக்கிறது. அவர்களை தவிர்க்காமல், அவர்களுக்கு துக்கம் கொடுக்காமல் நான் கருணையுடன் நடந்து கொள்கிறேன். எனது மனம் அமைதியாக இருக்கிறது. எந்த கேள்விகளும் இல்லை, எந்த தீர்மானங்களும் இல்லை. ஒவ்வொரு காட்சியையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். மக்கள் அவர்களுடைய வழியில் இருப்பார்கள், சூழ்நிலையும் அதனுடைய வழியில் செல்லும். நான் என்னுடைய வழியில் செல்கிறேன், சரியான வழியில், மேலும் நேர்மறை விளைவை ஏற்படுத்துகிறேன். என்னுடைய நேர்மறையான எண்ணங்கள் என்னை மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கின்றன.
தினமும் இந்த உறுதிமொழியை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். உங்களுடைய நேர்மறை சிந்தனைகள் எதிர்பார்ப்பிலிருந்து ஏற்றுக்கொள்வதற்கு உங்களை உயர்த்தும். அத்துடன் நீங்கள் அந்த காட்சிகளையும் பற்றிய எதிர்மறை முத்திரைகளை பதிவு செய்ய மாட்டீர்கள். உங்களுடைய மனம் புதிய நேர்மறையான மொழியை அறிந்து கொள்கிறது. மேலும் சரியான எண்ணங்களை மட்டுமே உருவாக்குகின்றது. ஓம் சாந்தி.